அனைத்து நண்பர்களுக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கந்த கடவுளான முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகம் கூடி வருது. அன்னைக்கு தான் முருகப்பெருமான் அவதரித்தார் அப்படின்னு நம் புராணங்கள் சொல்லுது. இது எதனாலனா, முன்னொரு காலத்தில் அசுரர்களின் கொடுமைகள் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்து இருந்துச்சாம். அந்த சமயம் ஆம் அரக்கர்கள் அனைவரும் சேர்ந்து தேவர்களையும் முனிவர்களையும் அப்பாவி ஜனங்களையும் கொடுமை செய்து வந்திருக்காங்க. அதனால முனிவர்களும் தேவர்களும் சேர்ந்து பரம்பொருளான சிவபெருமானிடம் சென்று இதை பற்றி சொல்லி இருக்காங்க. இதனால சிவபெருமான் தன்னுடைய அம்சமாக உடலில் இருந்து தனது நெற்றிக்கண்ணை திறந்து தீப்பொறியாக தன்னுடைய மைந்தனை உருவாக்கி இருக்காரு. அந்த மைந்தன் தான் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் என்று சொல்லி இன்றளவும் போற்றப்பட்டு வராரு. அதனாலதான் இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் முருகப்பெருமானின் அம்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம் சாஸ்திரங்களில் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே விசாக நட்சத்திரத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு முருகனுடைய கடாட்சமும் முருகனுடைய இயல்புகளும் இருக்குமாம். அது மட்டும் இல்லாமல் விசாக நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளின் வாழ்க்கை மிகப்பெரிய சிறப்புகளை அடையும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அப்படி இந்த வருடம் வரக்கூடிய வை வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெற இருக்கும் மிக முக்கியமான ஏழு ராசிக்காரர்களை பற்றி தான் இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு வைகாசி விசாகத்தின் அன்று முருகனுடைய அருள் கிடைக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த பதிவை நீங்க முழுமையாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அதோடு சேர்த்து உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். பொதுவாகவே பன்னெண்டு ராசிகளில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு பொதுவாகவே முருகப்பெருமானுடைய கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்குமாம். அப்படி இருந்தாலுமே வைகாசி விசாகத்தன்று வரக்கூடிய வைகாசி விசாகம் அன்னைக்கு இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த ஏழு ராசிக்காரர்களுக்கும் இயல்பாகவே எந்த ஒரு தடங்களும் இன்றி முருகனுடைய அருள் நேரடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி இல்லைன்னா மற்ற ராசிக்காரர்கள் முருகனுடைய அருளை பெற என்ன செய்யணும்னா, மனப்பூர்வமாக வைகாசி விசாகம் தினத்தன்று முருகப்பெருமானை நீங்க வேண்டி பிரார்த்தனை செய்தீங்கனாலே அனைத்து நண்பர்களுக்கும் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும். இப்ப இந்த ஏழு ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்க்கலாம். நண்பர்களே, வைகாசி விசாகத்தன்று முருகனின் அருளை பெற இருக்கும் முதல் ராசிக்காரர்கள் மேச ராசிக்காரர்கள். இந்த மேச ராசியில் பிறந்த நபர்களுக்கு இயல்பாகவே முருகப்பெருமானின் அம்சம் இருக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமே கிடையாது. அந்த வகையில வைகாசி விசாகம் தினத்தன்று வரக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய பார்வை கிடைப்பதாக சொல்லப்படுது. இயல்பாகவே செவ்வாய் பகவான்னா முருகப்பெருமானுடைய ஆதிக்கம் நிறைந்து நிறைந்தது அப்படின்னு நம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில வைகாசி விசாகத்தன்று இந்த மேசராசிக்காரருக்கு முருகப்பெருமானுடைய பரிபூரணமான கடாட்சமும் அருளும் கிடைக்க இருக்காம். அதனால இந்த மேசராசியில் பிறந்த நபர்கள் விசாகத்தன்று முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வில் சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்குமாம். அடுத்து நாம் இரண்டாவதா பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த சிவபெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் ஒன்றாகவே கிடைக்கும். அதே சமயம் வைகாசி விசாகம் அன்னைக்கு அவர்களுக்கு முருகப்பெருமானின் பார்வை கிடைப்பதன் மூலமாக இவர்களுடைய வாழ்வில் நீண்ட காலமாக இருந்து வந்த மிகப்பெரிய ஒரு தடை விலகி வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து நாம் மூணாவதா பார்க்கக்கூடிய ராசி கடகராசி. பொதுவாகவே இந்த கடகராசி அப்படிங்கிறது சந்திர பகவானுடைய ஆட்சி உச்சம் பொருந்திய ஒரு வீடாக விளங்குது. அதனாலேயே வைகாசி விசாகத்தின் மூலமாக இந்த சந்திரன் ஆட்சி உச்சம் நிறைந்த கடகராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நிகழும் அப்படின்னு சொல்லியும் இந்த விசாக நட்சத்திரத்தின் மூலமாக இவர்களின் வாழ்வில் இருந்த துன்பங்கள் விலகும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய பரிபூரணமான அருள் இந்த கடகராசிக்காரர்களுக்கு கிடைப்பதன் மூலமாக இவர்களுடைய மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி தெளிவான சிந்தனைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. அடுத்து நாலாவதா பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில்தான் விசாகம் நட்சத்திரத்தினுடைய முதலாம், இரண்டாம், மூன்றாம் பாதங்கள் கூடி வருது. அதனால விசாக நட்சத்திரத்தினுடைய பெரும்பான்மையான நன்மைகள் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகத்தன்று சகல விதமான சௌபாக்கியங்களையும் பெறக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான ராசி அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். அடுத்து நாம ஐந்தாவதாக பார்க்க போற ராசி விருச்சக ராசி. இது எதனால அப்படின்னா விசாக நட்சத்திரத்தினுடைய கடைசி பாதம் தான் நான்காம் பாதமாக இந்த விருச்சக ராசியில் தான் கூடி வருது. அதனால இந்த விருச்சக ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்கும் வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கடாட்சமும் கிடைக்குமாம். அடுத்து ஆறாவதாக மகர ராசிக்காரர்களுக்கும் வைகாசி விசாகத்தன்று எந்த விதமான தடைகளும் இன்றி முருகனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்து கடைசியா ஏழாவதா பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்கள் சிவபெருமானின் அருள் பொருந்தியவர்கள் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் தான் விசாகத்தன்று முருகனுடைய ஆசீர்வாதமும் இந்த கும்பராசிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு பதிவானது உங்கள் எல்லாருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். நாம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.